ஏக ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் எல்லோர் மீதும் நிலவட்டுமாக.
இருபத்தி ஐந்து காயத்ரி
இன்றைய தினம் நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்களுடைய அந்த மணி விழாவை ஒட்டி அவர்களை வாழ்த்துவதற்காக, அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக வேண்டி நமது சமுதாயத்தை சார்ந்த பலரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
இருபத்தி ஆறு
நாம் அவர்களை சிறப்பித்திருக்கிறோம், அவர்களை வாழ்த்திருக்கிறோம். எங்களூர் அனைத்து பள்ளிவாசல்களுடைய
இருபத்தி ஏழு சோ தாண்டவமூர்த்தி.
மஹல்லா ஜமாத்தார்கள், நிர்வாக பெருமக்கள் அனைவர் சார்பில் இங்கே நாங்கள் வாழ்த்த வந்திருக்கிறோம்.
இருபத்தி எட்டு மு திருஞான சம்பந்தம்.
குருமக சன்னிதானம் அவருடைய குணப்பண்புகள் எங்கள் எல்லோருக்கும் மிகவும் பிடிக்கும். அவர்கள் மிகவும் மென்மையானவர்கள், நளினமானவர்கள், எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள்.
முப்பது
ஒரு முறைக்கு இருமுறையாக பல முறையாக நாம் அவர்களை சந்தித்த போது அவர்களுடைய அந்த அணுகுமுறைகள், இனிய பேச்சுக்கள், உரையாடல்கள் எங்களுடைய இதயங்களை கவரக்கூடிய முறையில் இருந்தது.
முப்பத்தி ஒன்று சு அங்கமுத்து. சு அங்கமுத்து.
எனவே நாங்கள் அவர்களுடைய அவர்களை வாழ்த்தி அவர்களுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி இங்கே எல்லோருமாக வந்திருக்கிறோம்.
முப்பத்தி ரெண்டு சுப்பிரமணியன்.
எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மயிலாடுதுறையிலிருந்தும் வந்திருக்கிற வந்திருக்கிறோம். கும்பகோணத்திலிருந்தும் ஹலீமா ஃபவுண்டேஷன் மற்றும் ஏனைய அன்பு சகோதரர்கள்லாம் நிறைய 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 வந்திருக்கிறார்கள்.
முப்பத்தி மூன்று குரு இளங்கோவன். முப்பத்தி மூன்று குரு இளங்கோவன்.
கிஸ்வா, மிஸ்வா, I T park, எல்லா எல்லா அமை ஐக்கிய ஜமாத் சார்பில் எல்லோருமே வருகை தந்திருக்கிறோம்.
குரு இளங்கோவன்.
நாங்கள் இந்த சபைக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது.
முப்பத்தி நாலு மு ஞானம்பாள்.
இதன் மூலமாக எங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிறோம், பாசத்தை, கருணையை வெளிப்படுத்துகிறோம். எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
முப்பத்தி
ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒற்றுமை உணர்வோடு, மத நல்லிணக்கத்தோடு, மனித நேயத்தோடு, சந்தோஷமாக ஒற்றுமை உணர்வோடு வாழ வேண்டும் என்பது எல்லோருடைய ஒரு திட்டமும் அபிப்பிராயமுமா இருக்கிறது.
நாலு மு ஞானம்பாள். முப்பத்தி ஐந்து ஞானசேகர்.
ஐக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த ஐக்கியத்தை உறுதிப்படுத்த முறையில நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிகள் எங்களுக்கு பெருமிதத்தை தருகிறது.
முப்பத்தி நாலு ஆ கலியபெருமான்.
நம் அனைவர் சார்பில் மேலும் மேலும் நம்முடைய குருமக சன்னிதானத்தை வாழ்த்தி அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் எல்லா வகையான சகலவித சௌபாக்கியங்களையும் ஏக இறைவன் தந்தருவானாக என்று நாங்கள் பிரார்த்த அனைவரும் பிரார்த்தித்து நிறைவு செய்கிறோம்.
முப்பத்தி ஏழு ஆ கலியபெருமாள். முப்பத்தி எட்டு சா கல்யாண சுந்தரம்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம், ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நம் அனைவரும் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.